தூவானம் ரொம்ப அடிக்கு. இன்று வள்ளியூரில் இடியுடன் கூடிய கனத்த மழை பெய்கிறது ஃப்ரெண்ட்ஸ். யார் ஊர்லலாம் மழை பெய்யுதுன்னு சொல்லுங்கள். நம்மளுடைய நண்பர்கள் ஒருவரையும் நம்ம லைவ்ல காணல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நம்முடைய என்னுடைய அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம வள்ளியூரில் இப்போ வந்து கரெக்டாக ஒரு நாலே முக்கால் அஞ்சு மணி போல் ஆகுது. அந்த டைமில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதான்னு சொல்லுங்கள். சரியான மழை, இடியும் மின்னலுமா பயங்கரமாக மழை அடிச்சிட்டு இருக்கு. செடியில் இருக்க பூவை வேற பறிக்கணும். மழை வந்துச்சு. மழை வரமுன்னே பறிச்சிடலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே மழை வந்துச்சு. பூவானமாக அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேலெல்லாம் பக்கத்தில் நின்று மழையை கொஞ்சம் வெளியே நின்று காட்டலான்னு பார்த்தே காட்ட முடியல. மேலே அவ்வளவும் தண்ணியாக செல்லெல்லாம் விழுது. எப்படி தண்ணி விழுது பாருங்களேன், அந்த அளவுக்கு மழை பெய்யுது.
ஃப்ரெண்ட்ஸ், யார் ஊர்லலாம் மழை பெய்யுதுன்னு சொல்லுங்கள். மழையை பார்க்குறவங்க ஆளுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலே மாடியில் போனால் நல்லாயிருக்கும். ஆனால் கொடை பிடிக்கணும். கொடை பிடிச்சா தான் மேலே போக முடியும். ஆனாலும் என்னுடைய அன்பான நண்பர்களுக்காண்டி கொடையை பிடிச்சிட்டு மாடியில் போய் பார்ப்பா. கொஞ்சம் அந்த திறந்து விடுங்க, ஒரு கொடை எடுக்கணும். இந்த கொடை எடுக்கணும், திறந்து விடுங்க. அதை இங்கே தான் கொடை இருக்கு. டிக்கை திறந்து விடுங்கப்பா. ஆ பூட்டி விடுங்க. வெளியே போய் மாடி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடியில் போய் மழை எப்படி வருதுன்னுட்டு போய் பார்ப்போம். நல்லா மழை பெஞ்சிட்டு கிடக்கு. போனால் நினைஞ்சிருமோ? அப்பப்பா, மழையை கட்டுறக்காட்டி மாடிக்கு வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், யார் ஊர்லலாம் மழை பெய்யுதுன்னு சொல்லுங்க. வள்ளியூர்ல இப்போ தற்சமயம் நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. தண்ணியெல்லாம் அடைச்சி கிடக்கு வாசல.
என்னுடைய அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மழையை பாருங்களேன், சூப்பராக மழை பெஞ்சிட்டு இருக்கு. இவ்வளோ நேரமும் அஞ்சு கிராமம் பக்கத்துலலாம் நல்ல மழையா, அங்கே மழை பெய்துட்டு இருக்குன்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரத்துல இப்போ பார்த்தா நமக்கும் மழை வந்துட்டு. பெரிய கொடையை தான் பிடிச்சிட்டு வந்து அந்த கொடை இது வந்து ஃபேமிலி கொடை. எப்படின்னாக்கி நம்ம வந்து மழை வந்துட்டு இருந்தனாக்கி எல்லாரும் மழையில சேர்ந்து ஃபேமிலியா போகும்போது இந்த கார்ல போவோம்ல, அந்த டைம்ல பிடிக்கிறதுக்காண்டி இந்த கொடையை வாங்கி வச்சிருக்கு. வாவ், சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாரத்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. நம்ம ஏரியால மழையெல்லாம் நின்றுட்டே நினைச்சா இடி மின்னலோட கூடிய மழை வந்துட்டு இருக்கு. யார் ஊர்லலாம் மழை பெய்யுதுன்னு சொல்லி சொல்லுங்க. நான் பேசுறது உங்களுக்கு சரியா கேட்காது, சவுண்டு ஓவரா கேட்குது மழை பெய்யுற சவுண்டு. இப்ப நல்ல மழை பெய்யறத மாடியில போய் காட்டலாம்னு பார்த்தாலும் காட்டலாம்னு பார்க்கேன். ஆனா ரொம்ப மழை பெஞ்ச உடனே இடி மின்னல் வந்தோடனே பயமா இருக்கு.
பா பா அதான் மாடி திறந்து விடுங்களா வீட்டை, உள்ள வாரேன். உள்ள திறங்களாம் வீட்டை, மாடி உள்ள நான் உள்ள வாரேன். ஆ வெளியே அசையவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், சரியான மழை பாருங்க. ஓவரில் தண்ணி தேடுறதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ மழை வருதுன்னு. நல்ல மழை பெய்யுது. தண்ணி ரொம்ப கெட்டி கிடக்கு. இங்கெல்லாம் தண்ணியா வருது. இல்லை தண்ணி பெய்கிட்டு தான் இருக்கு, போகுது, இழுத்து போட்டாலும் பெய்கிட்டே தான் இருக்கு. ஆனால் ரொம்ப கட்டி இருக்கு. சரியான மழை அடிக்குதுல. கதவு பூட்டிருக்கலாம் ரொம்ப. ஏன் வீட்டுக்குள்ள வந்து இருட்டா இருக்கு வீடெல்லாம். அப்படியே வெளியே மழை பெய்யறத மாடியில் வந்து காட்டுறேன். தொட்டடைன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் செல்லெல்லாம் நல்லா நனைஞ்சு போச்சு. மாடி ரொம்ப தண்ணி விழாம தண்ணி எவ்வளோ வேற எங்க மாதிரியே சாடுது. ஃப்ரெண்ட்ஸ், யார் ஊர்லலாம் மழை பெய்யுதுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் மாடியில் மொட்டை மாடியில் போய் காட்டலான்னு பார்த்தா, ஆனால் அந்த லைவ் வந்து என்ன ஆயிரும்னா அவ்வளோ செல்ல நினைஞ்சிடும். அப்புறமா இடி மின்னல் அடிச்சிட்டு இருக்க கொஞ்சம் பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மேலே போகிறது கொஞ்சம் பயமாக இருக்குது. ஒரேடி மேலே போயிடக்கூடாதுல்ல. என்னுடைய அன்பான உறவுகள், லைவில் இருக்கிற அத்தனை உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம். ரொம்ப சந்தோஷம். நம்ம லைவ் போட்டதோட நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம லைவ்ல இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஆளுக்கு ஒரு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மின்னல் மின்னல் அடிக்குது. கொஞ்சம் இடியை கூட கொஞ்சம் பயம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மின்னலை கண்டா தான் கொஞ்சம் பயமாக இருக்கும். அப்படியே மேகக்கூட்டத்தெல்லாம் பார்த்தாலே ரொம்ப அந்த கடல் பொங்கி வந்து இருந்த மாதிரி இருக்குது. ஏன்னா எங்கள் ஊர் சைடில் வந்து நாங்கள் அடிக்கடி கடலை பார்ப்போமா, அப்போ அந்த கடல் வந்து அப்படி பொங்கி நின்ன மாதிரி தெரியும். பக்கத்தில் நாங்கள் மாடியில் போய் நின்னுனாலே எங்கள் ஊர் கடல் எங்கள் கண்ணுக்கு தெரியும். இப்போ வந்து இந்த வள்ளியூர்லேயும் பார்த்தா அப்படி மாடியிலேருந்து பார்க்கும்போது அந்த மேகத்தை பார்த்தா அப்படியே கடல் தெரிஞ்ச மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு இருட்டாவும் அப்படியே தண்ணி பொங்கி வந்து நின்ன மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல ஒரு சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. உங்கள் ஊர்லலாம் எப்படி மழை பெய்யுதான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, அப்போ தான் தெரியும். லைக் பண்ணுங்க. பாருங்க, வானத்தை பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். மாடியில வந்து ரொம்ப தண்ணியே விழலை, அந்த அளவுக்கு அவ்வளோ தண்ணியும் ஓவரா காற்று அடிச்ச உடனே அந்த காற்றோட அங்கே மாதிரி தாடிட்டு. இந்த மழையில நல்ல டீ காஃபி போட்டு நல்ல ஒரு வடை பஜ்ஜி சொச்சியெல்லாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் காஃபி குடிச்சாச்சான்னு சொல்லுங்க. நானும் இப்போ காஃபி குடிக்க போனவ தான் சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு நம்ம ஊரில் மழை வந்து நம்மளாம் லைவ் போடலை, மழையிலே லைவ் போடலை, சரி அதனால் ஒரு லைவ் போடுவோமேனு போட்டேன். இதுக்கு முன்னே அன்றைக்கி வேல் பூஜை நடந்தது முருகன் கோயிலில். அன்றைக்கி வேல் பூஜை லைக் லைவ் போட்டேன். ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருந்தீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பார்த்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆவ் மின்னலோடனே நம்ம ஏரியா சைடில் வந்து ரொம்ப லைன் அவ்வளவும் அப்படியே பாருங்களேன், லைன் வந்து வீட்டு பக்கத்துலேயே லைன் போகுதா, அதனால கொஞ்சம் இடி மின்னலை பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இடியுடன் கூடிய கனத்த மழை பெஞ்சிட்டு இருக்கிறது. கனத்த மழைன்னு சொல்லலாம், பலத்த மழைன்னு சொல்லலாம். நம்ம வள்ளியூரில் இப்போதைக்கு ஹெவியாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. எந்த ஊர்லலாம் மழை பெய்யுது, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, உங்கள் ஊரில் மழை பெய்யுதான்னு சொல்லி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதில் வந்து கமெண்ட் ஒன்றும் காட்டலை, எனக்கு என்னன்னு தெரியலை. லைவே ஃபஸ்ட்டு வரமா, லைவ் ஆப்ஷனே ஆன் பண்ண வரமாட்டேன்னுச்சு. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை ஒன்று அமைக்க வச்சுருக்கேன். லைவ் வருதா வரலையா ஒன்றும் தெரியலை, பார்ப்போம். மழை கொஞ்சம் ஸ்லோவாக ஆரம்பிச்சிட்டு, மொதல் இருந்ததை விட கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஆனாலும் இடி இடிச்சிட்டு இருக்கு. இந்த மழையை பார்க்குறதுக்கு நம்ம வெளியே வராமல் அந்த வீட்டுக்குள்ளேயே அடங்கி இருந்தோம்னா என்ன ஆயிருதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருது. ஆனால் நம்ம அந்த மழை தண்ணிக்குள்ளே வந்து வெளியே இறங்கிட்டேன்னு வைங்களேன், குளிருங்கிறதே இல்லை. அதனால தான் உள்ள ஃபேனை ஃபேனை போட்டும் ஆஃப் பண்ணியுமா இருந்துட்டு இருந்தேன்னா அந்தால பார்த்தீங்கன்னா சரி லைட்டாக மழையை நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் காட்டினாலாச்சு, லைட்டாக வெளியே போய் நம்மளும் மழையை பார்த்தாலாச்சுன்ட்டு வெளியே வந்தேன். ஆனால் வெளியே வந்ததுக்குன்னு விரையில் இல்லை, குளிர் இல்லை, ரொம்ப மின்னல் அடிக்குது, தெரியும்னு நினைக்கிறேன் பாருங்க லைவ்ல. இந்த பக்கத்தில் பார்த்தா ரொம்ப மழை வந்து இந்த பக்கம் விழவே இல்லை. ஆனால் அதே பக்கம் பார்த்தா அங்கே ரொம்ப மழை விழுது. ஆனால் அங்கே கொஞ்சம் கையை நீட்டுறதுக்கு பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அங்கே நம்ம லைன் இருக்கா, கரண்ட் லைன் இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரங்க பார்த்தா ஏசுவாங்க.
இதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடிக்கு வந்தோம்னா இதில் ரெஸ்ட் எடுக்கிற இடம். எப்போ வந்தாலும் இந்த சேரை விட்டு வேறு எங்கேயும் போக மாட்டேன், இந்த இடத்துலையே தான் இருப்பேன். அதனால் இது எப்போவுமே இதில் தான் இருக்கும். வெயிலுன்னு இல்லை மழைன்னு இல்லாமல் இந்த இடத்துலையே தான் இருப்பாங்க. இவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்து சராசரியாக ஒரு பத்து வருஷமாக அது இருக்கும் இவங்க நம்ம வீட்டில் வந்து. யார் ஊர்லலாம் மழை பெய்யுதுன்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனி நம்ம அப்படியே வீட்டு உள்ள இருக்க பின் பக்கத்து போவோம். மழை குறைஞ்சிட்டல எம்மா? மின்னலை பாருங்களேன். இடிக்க கூட பயமாக இருந்த வேலைப்பா, மின்னலை பார்த்தா தான் பயமாக இருக்குது.
ம்.
தெரியும். இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது?
ஸ்கூல் விட்ற டைமில் தான் கரெக்டாக மழை வருது. ம். அது ஒரு கருப்பு தொப்பி கிட்ட கிடக்கு மேலே பாருங்க முன்ன. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏரியாவில் உள்ள சாக்கடையெல்லாம் நல்லா கிளியர் ஆகி நல்லா சாக்கடையெல்லாம் எப்படி நிறைஞ்சி போகுது பாருங்களேன். சாக்கடையெல்லாம் ஃபுல்லாகிட்டு. நீங்கள் முதல்ல ஃபஸ்ட்டு நம்ம லைவ் போடும்போது பார்த்துருப்பீங்க, சாக்கடை கீழே கிடந்திருக்கும். இப்போ நல்லா கிளியர் ஆக்கிட்டு போயிருங்களேன் மழை வந்ததில். குளம் போல் நிறைஞ்சு கிடக்கு பாருங்க சாக்கடை.
பப்பு உடையா. நம்ம வீட்டு பப்புக்கு வந்து இன்னைக்கு மழை பெஞ்சோன்னா ரொம்ப சந்தோஷத்தில் குடு குடுன்னு ஓடிட்டு தெரியுது. அது வந்து இனிமேல் இப்போ நல்லா ரொம்ப விரையிலாக இருந்துச்சுன்னா அங்கே மேலே ஒரு சின்ன ஸ்டாண்ட் இருக்குது, உள்ளே போய் மறைஞ்சிருந்துடும் பார்த்துடுங்க. பப்பு ஹாய் சொல்லு. ஹாய். என்னுடைய அன்பான உறவுகள் அனைவரும், நம்ம லைவ்லுக்கு வந்த உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆனால் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. மறுபடியும் மழை வந்து குறைஞ்ச பாடில்லை, வரும்னு தான் நினைக்கிறேன். சரி, நம்ம லைவை இதோட முடிச்சுக்கிடுவோம். அப்புறம் அப்புறமா மறுபடியும் நம்ம லைவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் அன்புடன் உங்கள் உங்கள் Akash explore. Bye friends.